தமிழக விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ நம்ம தமிழகத்தில் பரவலாக பேசக்கூடிய விஷயம் வந்து ஜாதிக்காய் பற்றி வந்து நம்ம தமிழகத்தில் பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாதிக்காய் வந்து நம்ம சமவெளி பகுதியில் வருமா? ஏன்னா கேரளா போன்ற பகுதிகளில் தான் ஜாதிக்காய் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை நம்ம தமிழகத்தில் த சமவெளி பகுதிகளில் ஊடு பயிராக பண்ணுறதுனால நமக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்குது, அதை எப்படி விளைவிக்கணும், அது எந்த மாதிரியான பயிர் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் கோபி.
வணக்கம்.
ஓகே, இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் பற்றிய பேச்சுக்கள் வந்து பரவலாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இது எப்படி உள்ளே வந்தது, இந்த த இந்த ஜாதிக்காயோடைய விஷயம் எப்படி உள்ளே வந்தது, அதை நம்ம பகுதிகளில் பயிர் பண்ணலாமா, அதை பற்றி நேயர்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். பொதுவாக அந்த ஜாதிக்காய்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குங்க. எப்படி வந்து நம்ம பிளாக் கோல்டுன்னு சொல்லி மிளகா சொல்கிறோமோ அதுக்கு கிட்ட இணையான உலகம் முழுக்க கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே இருந்து பெரிய அளவு வர்த்தகம், பெரிய புரட்சி போரில் வந்து ஜாதிக்காய் நடந்துட்டுருக்கு. இந்த ஜாதிக்காயோட தாயகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்காசியான்னு சொல்லுவாங்க. தெற்காசியாவில் இந்தோனேசியா, மலேசியா அந்த மாதிரி தீவுகளில், பனாமா தீவுகள், அந்த மாதிரி தீவுகளில் வந்து இது தாயகமாக கொண்டு வளர்ந்துச்சு. ஸோ அங்கே தான் பூர்வீகமாக இருந்துச்சு. இந்த ஜாதிக்காயோட அருமை தெரிஞ்சுட்டு ஐரோப்பிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஜாதிக்காய் யாரோட கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட கிபி எழுநூறு எட்நூறுலாம் வந்து பார்த்திங்கன்னா அரேபியர்களோட கண்ட்ரோல் இருந்துச்சு. அரேபியர்கள் மொத்தமாக அந்த ஜாதிக்காயை பர்ச்சேஸ் பண்ணி உலகம் முழுக்க வணிகம் பண்ணி பெரிய அளவு லாபம் குவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐரோப்பிய படையெடுப்பு, ஐரோப்பிய வணிக சார்ந்த பயணம் கிபி அதான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு இந்தியா வந்தாங்களா, அந்த மாதிரி ஐநூறுகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த மாதிரி கிழக்காசிய தீவுகளை த பயணித்து அவங்க ஜாதிக்காயை அரேபியர்லேருந்து போர்ச்சுகீஸை டேக் ஓவர் பண்ணாங்க. அப்புறம் அவங்க ஒரு ரெண்டு இரநூறு மூணு வருஷம் அதை வந்து உலகம் முழுக்க பரப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து டச்சுக்காரர்கள் வந்து அதை கையில் எடுத்தாங்க.
ம் ம்
ஸோ அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் லாபி, அதில் நிறையா போர்கள்லாம் இருந்துச்சு. அப்படி இந்த ஜாதிக்காய்க்கு ஒரு பெரிய நீண்ட நிறைய வரலாறு இருக்குங்க, பெரிய வரலாறு இருக்குது.
பெரிய வரலாறே இருக்கு அப்போ. ஓகே ஓகே.
பொதுவாக அதை நட்மக்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், ஆங்கிலத்தில்.
ம்
நம்ம என்ன நினச்சோன்னா பொதுவாக ஜாதிக்காய்னா ஒரு வாசனை பொருள், இந்தியன் ஸ்பைசஸ் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம்,
ஆமாம், நம்ம பிரியாணிக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் பயன்படுத்துகிறோம், அதுக்கு மட்டும் தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
பிரியாணி நினச்சிட்ருக்கோம்.
ஆமாம்,
பொதுவாக ஜாதிக்காய் ஒரு world wide international global market உள்ள ஒரு டிமாண்ட் ப்ராடக்ட், அதாவது வந்து உலக அளவில் பெரிய சந்தை உள்ள ஒரு டிமாண்டான ப்ராடக்ட்.
பெரிய வர்த்தகம் இருந்தாலும் பொருளுடைய அளவு குறைவாகவே இருக்குது,
ஆமாம், டிமாண்டும் இருக்குது, வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட்டு, பெரிய லார்ஜ் மார்க்கெட் உள்ள ஒரு பொருளுங்க ஜாதிக்காய்.
பெரிய மார்க்கெட் இருக்குது. ஓகே. ம்
நான் முன்னமே சொன்னது வந்து தெற்காசியை சேர்ந்த சப் டிராபிக்கல் என்ன சொல்லலாம், ட்ரா சப் டிராபிக்கல் அப்புறம் டிராபிக்கல் சொல்லுவாங்க. அதாவது மித வெப்பமண்டல வெப்பமண்டல ஒரு தாவர பயிர் அது, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இது ஆரம்ப காலகட்டத்தில் அங்கே இருந்துச்சு. அப்புறம் இப்போ கேரளா முழுமையும் வந்து இது பெரிய அளவில் பயிரிடப்பட்டுள்ளது.
ஓகே.
தமிழகத்திலையும் உங்களுக்கு மார்த்தாண்டம், பொள்ளாச்சி போன்ற மலை கிழக்கு, அதை வெஸ்ட் கோஸ்ட் கார்டு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் பயிரிட்டிருக்காங்க.
கன்னியாகுமரி அந்த ஓரங்கள் அந்த மாதிரி.
ஆ பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
ஓகே. இப்போது நம்ம இந்த ஜாதிக்காயை பற்றிய தாக்கங்கள் உள்ளே வர்றதுக்கான காரணம் என்ன?
ம் பொதுவாக இப்போ வந்து இடையில வந்து ஜாதிக்காய் பற்றி நிறையா ஆல்ரெடி நிறைய விழிப்புணர்வு வந்துச்சு. இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா குக்குரலில் வந்து பார்த்திங்கன்னா அது ஜாதிக்காய் பற்றி பெரிய சமூக சாத்தியம் நிறையா ஈவெண்ட் நடத்துனாங்க. அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது.
Okay ஓகே
நமக்கு எப்படின்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபர்களில் நிறைய தென்னை விவசாயிகளோட நம்ம பயணிக்கிறோம். ஸோ அவங்க அந்த வீடியோலாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஜாதிக்காய் நாற்று வேணும்னு கேட்டாங்க.
ஓகே
ஸோ நம்ம அதனால் அது நாமும் அதை சார்ந்து நிறையா பயணித்தோம். தொடர்ந்து போன வாரம் முழுக்க மூன்று நாள் கேரளா பயணம்.
okay okay
கிட்டத்தட்ட திருச்சூரில் ஆரம்பித்து கோட்டயம் வரைக்கும் ஒரு கேரளா முழுமையும் ஒரு முந்நூறு நாலு கிலோமீட்டர் சுற்றணும்.
okay
so அங்கே நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
இப்போ இந்த ஜாதிக்காயை வந்து எந்த மாதிரி நடவு பண்ணலாம்?
ம் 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 ம்
இது ஊடு பயிராக பண்ணலாமா இல்லை மெயின் கிராப்பாக பண்ணலாம்? ஏன்னா இதுக்கு வந்து தட்பவெட்ப சூழ்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிர். ஏன்னா கேரளா போன்ற பகுதியில் எப்பயுமே வந்து அந்த காலநிலை வந்து ஒரே சீராகவே இருக்கும். நம்ம பகுதிகளில் மாறும், வெயில் காலம் வரும், மழை காலம், குளிர், இந்த மாதிரி வரும்போது இதெல்லாம் அடாப்ட் பண்ணி வளர முடியுமா?
ம் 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 ம்
இதுக்கு என்ன மாதிரியான மேலாண்மை இருக்குது, உர மேலாண்மை எல்லாமே சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் கேரளா போன்ற பகுதிகளோ இல்லை நம்ம அந்த முதல்ல சொன்ன தீவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ஓரளவு நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஒரு thirty two thirty two degree Celsius maximum ஏறாது. காற்றில் ஈரப்பதம், மாய்ஸ்சரைசர் சொல்லக்கூடிய ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். ஓகே
ஸோ இப்போ நம்ம அதே விஷயத்தை தமிழகத்தில் கொண்டு வரோம்னா தமிழகத்தில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மழை அளவு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரத்தி நூறு சென்டிமீட்டர் கிடச்சிரும். பட் உங்களுக்கு காற்று ஈரப்பதம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஜாதிக்காய் மாதிரி பயிர் நம்ம ப பயிர் பண்ணுற விவசாயிகள் கண்டிப்பாக இன்டர் கிராப் ஊடு பயிராக மட்டும் தான் சாகுபடி செய்யணும்.
ம் ஓகே.
அதுக்கு தென்னந்தோட்டங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
ம்
ஓகேங்களா? நல்லா உயர்ந்த தென்னை மர தோட்டங்களை நீங்கள் வைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கு ஜாதிக்காய் ஒரு பல ஆண்டுகள் பலன் தரக்கூடிய பயிர். குறைஞ்சபட்சம் ஐம்பது ஆண்டுகள், அதிகபட்சம் இரநூறு ஆண்டுகள் பலன் தரக்கூடிய பயிர் இருந்தாலும் நீங்கள் ஊடு பயிரை தான் பண்ணணும். ம்
ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த ஜாதிக்காய் நடவு முறை சொன்னீங்க, இதுக்கு வந்து ஏதாவது இடைவெளி இருக்குங்களா?
ம்
நடுறதுக்கான இடைவெளி ஏதாவது இருக்குங்களா?
ஓகே, நான் முன்னமே சொல்லியிருப்பேன். ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுலேருந்து கொண்டு வந்த பயிர் தான் அது. ஆக்சுவலி இது ரொம்ப பெருசாக வரக்கூடிய பிராடான மரம்.
ம்
பட் ஸ்லோ ஸ்லோ க்ரோத் மரம்னு சொல்லுவாங்க. ஸ்லோ க்ரோத் அப்படின்னா ரொம்ப வயசானாலும் ஒரு அளவாக தான் வளரும், ஆனால் வளர்ந்துட்டே இருக்கும்.
ம் ஓகே வளர்ந்துட்டு. ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது நாள், அதிகபட்சம் ஒரு இரநூறு ஆண்டுகள் வந்து பலன் தரக்கூடிய மரம். அப்போ நம்ம என்னோட நான் இடைவெளி ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு குறைஞ்ச இருபத்தஞ்சு அடி இடைவெளி இருக்கணும். அதிகபட்சம் ஒரு முப்பது அடி இருந்தால் ரொம்ப பெஸ்ட்.
இருபத்தஞ்சு அடி. ஓகே ஓகே. இது வந்து தென்னை மரத்துக்கு மட்டும்தானா இல்லை எல்லா பயிர்களுக்கும்? இது இப்போ நம்ம பகுதியில் பலா இருக்குது, மா இருக்குது, இந்த மாதிரியான பகுதிகள்லையும் நம்ம வந்து ஊடு பயிரை வைக்கலாமா?
ம் ம் எல்லா இடத்துலையும் வைக்கலாம். சொன்னால் இடைவெளி இருந்தால் நீங்கள் எல்லா இடத்துலையும் வைக்கலாம்.
ம்
தட்பவெப்ப நிலை இப்போ தென்னையில் வந்து ஈஸியாக கிரகிக்கப்படும்.
ம்
பலா மாலை கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம பகுதியில் பாக்கும் வந்து இப்போ பரவலாக வருது இல்லையா? பா பாக்கு வந்து
ம் இப்போ அது அதான் எதையுமே நம்ம பேசினா பேசிட்டே இருக்கலாம்.
ம்
தமிழகத்திலே பாக்கு விவசாயமே இல்லை.
ம்
கொஞ்சோண்டு கேரளா இருந்துச்சு, மீதி ஃபுல்லாக அஸ்ஸாம் பேஸ்டு.
ம்
இந்தியாவில் பாக்குன்னா அஸ்ஸாம் தான்.
ஓகே
இன்றைக்கி கமர்ஷியலாக நிறையா புது புது பாக்கு ரகங்கள் உருவானதாலையும் பாக்கோட தேவை அதிகமாக தான்.
ஓகே.
நீங்கள் சேலம் பெல்ட்டு ஃபுல்லாக சேலம், ஈரோடு, நாமக்கல் இன்றைக்கி கிட்டத்தட்ட எத்தனாயிரம் ஏக்கர் பாக்கு விவசாயம் மாறி இருக்குது.
பாக்கு விவசாயம்.
அது வந்து பாக்கு இங்கே விளையாதுன்னு சொன்னாங்க, இப்போ நல்லா விளைஞ்சிருக்கு. அதெல்லாம் எதுவுமே இங்கே விளையாது இல்லை. எல்லா மித வெப்ப மண்டல பயிர்களையும் வெப்ப மண்டலத்தில் வர வைக்கலாம். சிம்பிள்.
வைக்கலாம். கிளைமேட்டு
கிளைமேட்டை கொஞ்சம் அடாப்ட் பண்ணுற மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை செய்கிறப்ப, இல்லை ஒரு சில ஒரு சில வீரிய ரகங்கள் கண்டுபிடிக்கிறப்ப, இப்போ உங்களுக்கு பார்க்கலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடாப்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில ரகங்கள் கண்டுபிடிச்சாலும் அங்கே வைக்கிறாங்க.
ஓகே
வேறு ஒன்றும் இல்லை, எல்லா ரகத்துலேயும் ஒரு சில ரகங்கள் தனி இயல்போடு இருக்கும்.
வைக்கலாம். ஆ
ஸோ அதை நம்ம தேர்ந்தெடுத்து வைக்கிறப்ப கண்டிப்பாக வைக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த ஜாதிக்காய் வந்து கண்ணா நடவு பண்ணுறோம் இல்லையா, அது எத்தனை வருஷத்துக்கு கண்ணா நட்டால் இப்போ, ஏன்னா நம்ம இப்போ தான் நம்ம உள்ளே வரோம்.
ம் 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 ம்
ஸோ வரும்போது அது வந்து எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வயசுடைய கண்ணை வச்சா நம்ம பகுதிகளில் உயிர் உயிர் தெழுந்து வள வளரும், உயிர் பிடிச்சி வளரும்.
ம் ம் நல்ல கேள்வி ஆக்சுவலி.
ம்
இது நல்ல கேள்வி ஆக்சுவலி. ஏன்னா நம்ம பார்க்க ஜாதி விவசாயம் நம்ம தமிழக விவசாயிகள் கொஞ்சம் புதுசாக இருக்கிறதால கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய பேர் நடவு செய்ய ஆரம்பிப்பீங்க.
ம்
பொதுவாக தென்னை பயிரே வந்து தமிழகத்தில் இந்த மண் கண்டத்துக்கு பதினஞ்சு சதவீதம் தோல்வி அடையும்.
ம் ம்
நீங்கள் நூறு தென்னை நட்டால் பதினஞ்சு கண்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
அப்போ நம்ம பார்க்கல ஜாதியெலாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விலை அதிகமான நாற்றுனா ஜாதி நாற்று தான்.
ஆ ஆமாம். ஆ
ஒரு நாற்று ஆயிரக்கணக்கில் விற்கிறப்ப நீங்கள் த கண்டிப்பாக நீங்கள் சின்ன வயதில் நாற்றுல தவிர்க்கணும் நடவு செய்கிறதுக்கு. ஓகேங்களா?
ஓகே.
குறைஞ்சபட்சம் விதை நாற்றாக இருந்தால் ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கணும்.
ம் ம்
பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒட்டு பக்க ஒட்டு கட்டுற நாற்றா இருந்தால் ஒரு ரெண்டு தட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு லேயருக்கு நாற்று தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
ஓகே.
ஸோ நாமளும் நான் நிறைய விவசாயிக்கிட்ட அங்கே அனுபவத்தில் அங்கே நாங்கள் பகிர்ந்த விஷயம் அவங்க சொன்னது தான் நம்ம இப்போ சொல்கிறோம்.
ம்
ஸோ நம்மளோட அனுபவம் தான். ஸோ ஏன்னா இங்கே ஒரு புது விஷயம் வரப்போ சென்சிட்டிவான கிராப் வந்து நம்ம கொண்டு வந்து வைக்கிறப்ப கொஞ்சம் மெச்சூர் கிராப்பாக இருக்கிறப்ப அதை அடாப்ட் பண்ணிக்கணும்.
ம் மெச்சூர் இன்னும் கொஞ்சம் நல்லா. இப்போது நம்ம விதை கண்ணுன்னு போகும்போது இதில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டு ட்ரீஸ் இருக்குது சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ நம்ம விதையில் போகும்போது முழுக்க முழுக்க ஆண் மரமாக இருந்தால் என்ன பண்ணுறது?
பெரும்பாலும் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்
பட் இதில் என்ன லாஸ் ஆகும்னா, விதைக்கன்றுகள் நீங்கள் வச்சோன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பலன் கொடுக்கும்.
ம்
நீங்கள் எட்டு வருஷம் பராமரித்து அது முழுக்க நிறையா ஒரு பத்து மரத்தில் ஒரு ஆறு மரம் ஏழு மரம் ஆண் மரமாக இருக்கிறப்ப விவசாயி கொஞ்சம் நஷ்டமடைய வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் பட்டிங் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஓகே.
பட்டிங் கூடவே விதைக்கன்றும் சிறப்பு. ஏன்னா பட்டிங்கில் பெரும்பாலும் ஃபீமேல் கன்றுகள் தான் இருக்கும்.
ம்
அப்போ உங்கள் கிராஸ் பாலினேஷனுக்கு ஆண் மரங்கள் வேணும். அப்போ நீங்கள் நீங்கள் தாராளமாக விதை கன்றுகளையும் கொஞ்சம் வச்சுக்கலாம், பட்டட் கண்ணையும் கொஞ்சம் கலந்து வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக. இப்போ பட்டெட் கன்று வைக்கும்போது எத்தனை வருஷத்துக்குள்ள நம்ம காய்ப்புக்கு வந்துடும்?
நீங்கள் பட்டட் கன்று நீங்கள் வைக்கிற கண்ணோட அளவை பொறுத்து, நீங்கள் ரெண்டு தட்டு வச்ச கண்ணுலாம் வச்சிங்கன்னா அது ரெண்டு லேயர் சொல்லுவாங்க. அது வச்சா ஒரு இரண்டு டு மூன்று ஆண்டுகள் வந்து உங்களுக்கு அப்படியே காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் உயரமான மரம்லாம் ஒரு சில நர்சரியில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை வச்சுன்னா ஒரு ஒன்று டு இரண்டு ஆண்டுகளில் உங்களுக்கு பலன் தர ஆரம்பிச்சிடணும்.
ஓகே. இதில் ஏதாவது வகைகள் இருக்கா? அந்த ஜாதி பத் ஜாதிக்காயோடைய வகைகள் ஏதாவது இருக்குங்க?
ஜாதிக்காயில் இருநூறுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது.
ம்
இது ஜாதிக்காய் பலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் மரம் ஒரு தோட்டத்துக்கு போனீங்கன்னா ஆயிரமும் ஆயிரம் வகையான ஆயிரம் குணாதிசயங்கள் கொண்ட ஆயிரம் இலை அமைப்பு கொண்ட உங்களுக்கு சொல்கிற விதை அமைப்பு கொண்ட மரங்கள்.
ம் ம்
அதான் நீங்கள் நீங்கள் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் தனித்தனி தான்.
இப்போ ஒவ்வொரு மரமும் தனித்தனி தான், தனித்தனி தான், தோப்பாகவே இருந்தாலும்.
ஓகேங்களா? நீங்கள் என்ன நீங்கள் பழம் அப்படி தான், அதோட டேஸ்ட்டு பிரிக்ஸ் லெவலு அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாக பகுத்து ஆராய்ஞ்சால் இன்னொன்று வேறு மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்போ நீங்கள் இதில் சிறப்பான ரங்கம்லாம் வந்து கேரளா வந்து ஒரு இரநூறு ரகங்கள் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு ரொம்ப ஃபேமிலியராக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த ஜாதிக்காய் காய்ப்புக்கு வந்து சொல்கிறீங்களா, அது காய்ப்பு வந்து தான் அதனோட மார்க்கெட் லெவலில், ஏன்னா ஒவ்வொ அது எப்படி நம்ம வந்து இப்போ நம்ம புதுசு, நம்ம தமிழகத்துக்குள்ளே ஜாதிக்காய் புதுசு, அதை எப்படி நம்ம வந்து அறுவடை பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் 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 ஆ பொதுவாக ஜாதிக்காய் நான் சொன்ன மாதிரி நான் நல்லா காய்ப்பு வர ஆரம்பிச்சிடும்.
ம்
ஒரு மரம் ஆரம்ப காலங்கட்டத்தில் நூறு காய் தரலாம்.
ம்
இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு ஆயிரம் காய், ரெண்டாயிரம் காய் ரொம்ப பல்கி பெருகிட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா?
ம்
ஸோ இது அறுவடை வந்து பெரிய விஷயம் இல்லைங்க.
ம்
முதிர்ந்த காய்கள்லாம் வந்து லைட்டாக ஓப்பன் ஆகும்.
ம்
அந்த மேஷ் அதை அந்த உள்ளே வெளியே தெரியும், ரெட்டாக அந்த எல்லோ கலர் அந்த அந்த பருப்பு வெடித்து தெரியும்.
ம் மேலே ஸ்கின்னு அந்த மேலே இருக்கிற தோல் தெரியுது.
ஸோ அதை வந்து கரெக்டான அறுவடைக்கான காலம். நாம் அதை வந்து பொறுக்கி கொண்டு வந்து நிழலில் வச்சு அந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க தசை பத்து மாங்காய் மாதிரி இருக்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள இருக்கிறது ரொம்ப விலை மதிப்புள்ள பொருள், அதை வந்து மேஷ்னு சொல்லுவாங்க தமிழில், ஜாதி பத்திரி.
ம் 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 பத்திரி. ஆ.
அது ரெட் கலரில் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அதை நம்ம தனியாக எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்
அதான் வந்து வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபார்மட்டிக்கல் கம்பெனி சொல்லக்கூடிய மருத்துவம் சார்ந்த கம்பெனிக்கும் உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு ரா மெட்டீரியல், அப்புறம் வந்து பேக்கரி இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு பல்வேறு தொழில்களுக்கு சார்ந்த ரா மெட்டீரியல் அந்த ஆயில் இருக்குது.
ம்
அந்த ஜாதி பத்திரியோட ஆயிலும் ஜாதிக்காயோட பொடி இருக்குது.
ஆயில். ம்
ஸோ அதனால் வந்து இது வேர்ல்டு வைடு மார்க்கெட் தான். நம்ம ரொம்ப ரொம்ப பக்குவமாக அந்த ஜாதி பத்திரியை நம்ம எடுத்து நிழலில் உலர்த்தி நீங்கள் வைக்கிறப்ப இதில் வந்து பெரிய அளவு லாபம் இருக்குது.
ஓகே.
பொதுவாக வந்து இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, நம்ம விவசாயிகள் பெரும்பாலும் நம்ம பயிரிடுறது பெரிசபிள் கூட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து அழுகுநிலை பயிர்கள், ஒரு வெண்டைக்காயோ கத்திரியோ வெங்காயமோ ஏதோ போட்டால் அது அழுகிறதுக்குள்ளே நம்ம மார்க்கெட் பண்ணி ஆகணும்.
ம் ம் விற்பனை பண்ணிடணும்.
இல்லை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மார்க்கெட் பண்ணி ஆகணும்.
ஆமாம், விற்பனை பண்ணிடணும்.
அப்படின்றப்ப விவசாயிகள் வந்து ஒரு நிர்பந்தம் தள்ளப்படுவாங்க. இது ஜாதிக்காயில் அந்த வேலை தான்.
ஆமாம், அது வந்து உடனே கொடுத்தாகணும். ம் ம்
ஜாதிக்காயில் அந்த வேலையே இல்லைங்க. நீங்கள் ஒரு முறை அறுவடை பண்ணிட்டா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் விற்பனை பண்ணலாம்.
ஓகே.
எப்போ விலை கூடுதோ அப்போ நீங்கள் விற்றுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம கொல்லிமலை இஞ்சி சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது.
ம் இந்த இஞ்சி கூட பெருசாக குடிச்சு நீங்கள் கட் பண்ணிட்டா பத்து நாள் விற்றணும்.
இது தம் பண்ணி பண்ணிக்கலாம். ம் இல்லை, ட்ரை எவ்வளோ ட்ரை ஆனாலும் பிரச்சனை இல்லை.
இது நீங்கள் அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் கட் பண்ணி வச்சா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் விற்பனை பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி தான் வைக்கணும்.
ஓகே. இப்போ நம்ம பகுதியில் அதை ட்ரை பண்ணுறது இப்போ ஏ ஏலம் ஏலம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது மிஷின்ஸ் வச்சுருக்காங்க ட்ரை பண்ணுறதுக்கு.
ம் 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 ம்
ஒரு ஒன் ஹவர் நம்ம ட்ரை பண்ணி கொடுத்தது. இப்போ இதுக்கு ஏதாவது அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம தமிழக பகுதியில் இருக்குங்களா? இதுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது?
ஓகே ஓகே இது முக்கியமான கேள்வி, எல்லாரும் கேட்குறது தான்.
ம்
பொதுவாக அதை நம்ம ட்ரை பண்ண ஏலம் மாதிரியோ இல்லை வேறு ஏதோ மாதிரி ஃப்ரோசன் ட்ரையரோ இல்லைனா வந்து உங்களுக்கு சோலார் ட்ரையரோ தேவைப்படாது. நீங்கள் நிழலே அழகாக வெயிலே சூரிய ஒளியிலே ஒரு நல்ல பாலி பேப்பர் மாதிரி போட்டு இல்லை ஒரு சாக்கு மாதிரி போட்டு உலர்த்திக்கலாம்.
ம் ம்
வெறுப்பரும் சோலார் ட்ரையர் வச்சு. பட் தமிழகத்தில் அதிகப்படியான சூரிய ஒளி இருக்கிறதால நீங்கள் அந்த வேலையை தேவையில்லை. அப்படி கேரளா மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எங்களுக்கு அடிக்க அதிகப்படாக திடீர் திடீர்னு மழை வரும், இந்த நறுமண பொருள் இது கீழே விழுந்த உடனே இதில் வந்து அஃப்லாடாக்சின் ஒரு ஃபங்கல் உருவாகும்.
ம் ம் ஃபங்கல். Okay okay.
But நாங்கள் நீங்கள் தமிழகத்தில் அந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு, நீங்கள் அறுவடை பண்ணி ஈஸியாக நீங்கள் வெயிலில் காய வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே.
ஸோ அப்போ நம்ம காய வச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா நீங்கள் விற்பனை வாய்ப்பு கேட்டீங்க.
ம்
பொதுவாக இந்த நான் கேரளாவில் விசாரிச்சோன்னே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம திருச்சூர்லேருந்து கோட்டயம் வரைக்கும் எல்லா வீடும் நம்ம கிட்டத்தட்ட நூற்றி எண்பது இரநூறு கிலோமீட்டர் பயணித்தோம். அத்தனை வீடுகள்லையும் ஜாதி, ரம்பூட்டான், மேங்குஸ்டின், தென்னை மரம் அப்படி எல்லா மரமும் இருக்குது.
ஒரு மரம் இருக்கு.
ஸோ இது எப்படி விற்பனை போனால் நம்ம டீ சாப்பிட்றப்பெல்லாம் விசாரிக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே மலையன் கடைன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதாவதுனா மலை பொருட்கள், அதாவது அந்த ஸ்பைசஸை பை பண்ணுறக்கூடிய சின்ன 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 கடைகள் இருக்குது. அவங்க கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவங்க ஒரு பெரிய பையர்கிட்ட போவோம், பெரிய டீலர்கிட்ட போவோம், அவங்க வந்து ஒரு பெரிய பையர்கிட்ட போவோம், அப்படி எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ நம்ம தமிழகத்தில் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் பொள்ளாச்சி மாதிரி இடத்துல எஃப்ஓபி நிறையா இருக்காங்க. அதாவது விவசாய கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க, எஃப்ஓபி, ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ஓகே. ம்
ஸோ அதை மாதிரி நிறுவனம் நம்ம ட்ரை, ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் இருக்குது, அப்படி நீங்கள் மெதுவாக கொண்டு போய் விற்பனை பண்ணிக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே
இல்லை நீங்கள் சிம்பிள், நீங்கள் ஒவ்வொரு இன்றைக்கி நம்ம ஊரில் ஒவ்வொரு சந்தைகள்லையும் ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி ஜாதிக்காய் ஜாதியை பற்றி மல்லிகை கடையில் கிடைக்குது. அது எங்கேருந்து வருதுன்னா இந்த மாதிரி சுழண்டு பெரிய பெரிய கை வியாபாரி கை இப்படி தான் வருது. ஸோ நீங்கள் நேரடியாக கொடுக்குறப்ப உங்கள் லாபம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். விவசாயிகளும் அங்கே வியாபாரிகளும் விரும்பி வாங்கிக்குவாங்க.
ஓகே.
நீங்கள் டேரக்ட் செல் பண்ணிக்கலாம்.
Direct sir. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கால இடைவெளி கண்டிப்பாக தேவை.
ம்
அப்படி கொடுக்கும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து உரம் மேலாண்மை எதாவது இருக்கா? இது ஏதாவது நோய் தாக்குதல்?
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பயிரை நம்ம இன்னொரு சூழ்நிலை கொண்டு வந்து வைக்கிறோம்.
ம் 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 ஜாதியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் பெருசாக நோய் மேலாண்மை பெருசாக எதுவும் இல்லை.
கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது நோய் தாக்குதல் அந்த மாதிரி ஏதாவது இருக்க வர வாய்ப்பு இருக்கா? ம்
நம்ம வழக்கமாக எல்லா பயிர் வைக்கிற மாதிரி நீங்கள் சூடோமோனஸ் விரிடி மாதிரி வச்சு வேர் பாதுகாப்போட பேசிலோமைஸ் மாதிரி நீங்கள் டிப் பண்ணி வைக்கலாம்.
ம் ம்
ஸோ அதை தொடர்ந்து கொடுக்குறப்ப எந்த நோய் மேலும் பெருசாக வரதில்லை.
ம் பெருசாக வரும். ஓகே
நீங்கள் இயற்கையில் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப அபரிதமான லாபம் தான். ஓகேங்களா? அதில் வந்து எந்த வேலையும் இல்லை. இது ஜீரோ மைனஸ் சொல்கிறாங்க ஜாதியும்.
Okay okay. ஆ
but நம்ம கிளைமேட்டு கொஞ்சம் அது சிரமப்படுறப்ப நம்ம அதுக்கு தேவையான செமி ஷோடோன்னு சொல்லுவாங்க, டான்சிங் ஷோடோன்னு சொல்லக்கூடிய ஒரு கிளிரிசேரியாவோ ஒரு அகத்தியோ சம்திங் ஏதாவது நிழல் தேவைப்படுற நிழலை கொஞ்சம் எடுத்துப்படுத்தி வைக்கலாம்.
ம் ம் அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி விஷயங்களை கொடுத்து நீரை கொஞ்சம் தூவுற மாதிரி கொஞ்சம் ஈரப்பதத்தை அதிகப்படுத்த இந்த மாதிரி வேலையை செஞ்சாலே போதும், அது அடாப்ட் ஆகிக்கும்.
ஓகே. ம் ஓகே. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு நூறு கன்று எடுத்தாலே நமக்கு லட்சக்கணக்கில் வந்துடுது.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ அந்த கா அந்த காசை அந்த முதலீடை நம்ம மறுபடியும் அந்த மரத்துலேருந்து எடுக்கணும்னா எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
ம் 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 இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா இது எல்லாரும் வந்து இப்போ நிறைய ஜாதிக்காய் ஜாதிக்கான்னு வர நினைக்கிறாங்க.
ம்
இதோட எக்ஸ்பென்ஸ் ரொம்ப ரொம்ப விலை கூடுதலான ஒரு விஷயம்.
விலை கூட. ஒரு கன்றுடைய விலையை வந்து ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்க.
இது ஆயிரக்கணக்கில் இருக்குது. காரணம்னா அதோட கண்கள் வந்து ரொம்ப ரொம்ப மெதுவாக உற்பத்தி ஆகுறதாலையும் அதில் பட்டு போகிறது ரொம்ப ரொம்ப இப்போ என்ன சொல்கிறதுனா பட்டு சக்ஸஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஒரு பட்டு கட்டினா இருபது டு முப்பது பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுது.
ம் சக்ஸஸ் ஆகுது.
ஸோ அதுக்கு லேபர் காஸ்ட்டு, ஸோ அதுக்கு அவங்க மெனக்கட்டுற விஷயம், இது ஹார்டனிங் ப்ராசஸ் நிறையா இருக்குது இதில்.
ம் ம்
ஸோ அதெல்லாம் விலை விற்கிது. ஸோ அப்புறம் அந்த விலை கொடுத்து நம்ம வாங்கிட்டு வர கன்றுகள் நம்ம முக்கியமாக விவசாய பயிர்கள் ரொம்ப ரொம்ப பார்த்து பக்குவமாக நம்ம அதை கையாண்டு நடவு செய்யணும்.
ம் ம் ம்
நடவு செஞ்சு நான் சொன்ன மாதிரி அதுக்கு செமி ஷேடோ, நீர் தட்பவெல்லாம் கொடுத்து பராமரித்தா மட்டும்தான் வரும்.
ம்
முடிஞ்சளவு மெச்சூர் பிளான்ட் சொல்லக்கூடிய கொஞ்சம் உயர்ந்த செடி வைக்கிறப்ப இந்த இஷ்யூவெல்லாம் கொஞ்சம் இந்த தவறுகள்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம்.
பெரிய பிளான்ட். ம் தவிர்க்கலாம். ஓகே. இப்போ அதுக்கு விளைச்சல் வந்து எத்தனை ஆண்டுகளில் அது காய்ப்பு வரும்?
நான் நான்கு டு ஐந்து ஆண்டுகளில் நல்ல பலன் தர ஆரம்பிச்சிடும்.
பழம் தர ஆரம்பிச்சிடும். ஓகே
உங்களுக்கு ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே
ஒரு எட்நூறு காய், தொள்ளாயிரம் காய், ஆயிரம் காய் வரும்.
Okay okay.
சராசரியாக நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு ஐம்பது மரம் வச்சாலே தென்னையை விட நான்கு டு ஐந்து மடங்கு அதிகமாக லாபம் தருன்னு அனுபவ விவசாயிகளோட அனுபவம் இது.
ம் ம்
நம்ம சொல்ல இதுக்கு முன்னாடி இந்த முன்னோடி விவசாயம் நிறைய பேர் பயிர் வச்சு தமிழகம், கேரளா அந்த இடத்துல வச்ச விவசாயியோட அனுபவ பகிர்வு அது.
ம் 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 ஓகே ஓகே.
ஐந்து மடங்கு வந்து தென்னையோட அதிக லாபம் இருக்குது இதில்.
இப்போ இது வந்து விலையாக கேட்குறது, இப்போ ஒரு கிலோ வந்து என் ஆவரேஜாக எந்த எவ்வளோ ரூபாய் வரலும் எடுக்கிறாங்க ஒரு கிலோ?
ம் ம் பொதுவாக ஜாதி காய் இருக்குல்லையா மேலே ஓடு, அதை வந்து நம்ம ஜெல்லி பண்ணலாம், ஊறுகாய் பண்ணலாம், லேகியம் பண்ணலாம், அந்த மாதிரி சம்திங் சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. அந்த மேலே இருக்கிற ஸ்கின்.
மேலே இருக்கிற ஸ்கின்னு அது வந்து பொதுவாக அது யாரும் பெருசாக ரொம்ப சீப்பாக தான் மருத்துவ வேல்யூ பண்ணலாம்.
ஆ
அதை வேல்யூ பண்ண நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதுக்குள்ள ஒரு மேஷ் சொல்லக்கூடிய அந்த துளின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதி பத்திரி, ஸோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் கட் பண்ணி எடுத்து நல்ல குவாலிட்டியாக இருந்தால் மினிமம் ரேட்டு உடஞ்சிருந்தால் அறநூறுவா, நல்ல தன்மையாக இருந்தால் அற ஆயிரத்தி இரநூறுவா டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் ஒரு கிலோ இந்த ஜாதி பத்தியோட விலை.
ம் பத்திரி. ம் பர் கேஜ் பர் கேஜ். Okay. அப்போ உள்ளே இருக்க அந்த அந்த விதை நட்மட்ஸ்.
நட்மக் சீடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ம்
அந்த ஜாதிக்காயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூற்றி எண்பது ரூபா, அதிகபட்சம் வந்து உங்களுக்கு நானூறுரூவா வரைக்கும் போகும்.
அப்போ அந்த ஒரு பழத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூன்றுமே வந்து நமக்கு காசு தான், காசு தான்.
ம் எல்லாமே காசு தான் ஜாதிக்காயில்.
அப்போ நம்ம வந்து இதை ந நடவு பண்ணுறதுனால நமக்கு வந்து எந்த லாபமும் இல்லை. அதை மரமாக வளர்த்துட்டா போதும்.
மரமாக வளர்த்துட்டாலே ஒரு கற்பக விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். பல தலைமுறைகளுக்கு.
பல தலைமுறைக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஆண்டுக்கு அதிகரிக்க அதிகரிக்க பலன் கொடுத்துருக்கோம்.
ம்.
கேரளாவில் ஒரே ஒரு மரங்கள்லேருந்து குத்தகை வருமானம் ஒரு லட்சம் இருக்க, அதாவது லாபம் இல்லை, ஒரு மரத்துக்கு குத்தகைக்கு ஒரு லட்சம் ஒரு விவசாயிகள் ஒரு இரநூத்தம்பது வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் வரலாம்.
ம். குத்தகை மட்டும். ஓ. ம்.
ஒரு மரத்தை குத்தகைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு விடுறாரு.
அப்போ அந்த அளவுக்கு அதில் வருமானம் இருக்குது.
ஆமாம், ஒரு காயோட விலையே ஆவரேஜாக மூணு ரூபா ரெண்டு ரூபா கணக்கு பண்ணாலே அதில் முப்பதாயிரம் காய் இருபதாயிரம் காய் பத்தாயிரம் காய்ன்னு காய்க்கிறப்ப
அதை தாண்டி. ஓ. அப்போ அதனுடைய இந்த காய்ப்பு, இப்போ அதனுடைய பருவம் இருக்குது இல்லைங்களா, எத்தனை நாட்கள் வரலாம் அதனுடைய காய்ப்புகள் இருக்கும்?
ம் காய் இப்போ ஆண்டுக்கு ஒரு முறை தான்.
ஆ.
இப்போ அறுவடை முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி பிப்ரவரியில் பூக்கள் ஆரம்பிக்கும், பிப்ரவரி மார்ச்சில்.
பிப்ரவரி. ஓகே.
உங்களுக்கு ஜூன் ஜூலைலாம் வந்து அறுவடை முடிஞ்சிடும்
அறுவடை முடிஞ்சிடும். ஓகே. அப்போ அந்த ரெண்டு டு மூன்று மாதங்களில் அறுவடை மு முழுமையாக முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். ஆனால் கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் உங்களுக்கு பிஞ்சிலேருந்து பூ காய் அப்படியே ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு செடியில் வந்து காய் இருக்க மாதிரி இருக்கும்.
பூ அந்த மாதிரி. Okay okay. இப்போ நம்ம தமிழக விவசாயிகள் வந்து இதை நடவு பண்ணணும்னு நினைக்கிறாங்களா வச்சுங்களேன், இப்போ ஒரு மரப்பயிர் வச்சவங்க இடையில வந்து ஊடு பயிராக பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து அந்த கண்ணை வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியுமா?
ம் ம்
அவங்க வந்து எத்தனை கன்றுகள் ஆரம்பங்களில் ஆரம்ப காலங்களில் வைக்கல? ஏன்னா இந்த கண்ணுடைய ரேட் வந்து அதிகம்.
ம் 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 ம்
ஸோ இப்போ அது வந்து மொத்தமாக ஒரு பெரிய இன்வெஸ்ட் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிவிட்டு அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இல்லை ஒரு சில கன்றுகள் வந்து செத்து போ, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே இருக்குது.
ம்
ஸோ உங்களுடைய நாலேஜ் படி எவ்வளோ கன்றுகள் ஒரு விவசாயி சராசரியாக வாங்கி நட்டால் அவங்களுக்கு ஒரு போதுமான வருமானமாக ஈட்டலாம்?
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லா வீடியோவும் சொல்கிறது தான். நீங்கள் எந்த ஒரு புது விவசாயம் பண்ணுறது முன்னாடி ஆர்என்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
குறைந்த அளவு கண்களை வாங்கி ஒரு பத்து கண்ணோ இருபது கண்ணோ முப்பது கண்ணோ அது மாதிரி குறைவான அளவு கண்களை வாங்கி நீங்கள் நடவு உங்கள் நிலத்தில் நடவு பண்ணுங்கள். நம்ம யூடியூப் அன்னைக்கு வந்து இந்த தரமான ஜாதிக்காயை தான் நம்ம கேரளா முழுக்க பயணித்தோம். ஒரு ரெண்டு மூணு விவசாயிகள் நமக்கு வந்து கன்றுகள் தர தயாராக இருக்காங்க.
ம்.
அதுவும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கெலிங்கல் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இருபதுக்கும் மேற்பட்ட விருதுகள் வாங்கின ஒரு பெரிய ஃபார்மர் ரிசர்ச் சென்டர்.
கேரளாவில்.
அங்கே நம்ம கன்றுகள் நம்ம வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லாமல் கல்லட்டா நர்சரி, இன்னும் ஒரு சில அதாவது வந்து தாய் மரம் வச்சு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இரண்டு மூணு நர்சரி நம்ம டைப்பில் இருக்கும். ஸோ நம்ம அங்கேருந்து கொண்டு வந்து ப்ராப்பராக கொடுக்க தயாராக இருக்கும்.
ஓகே Okay okay.
But உங்களுக்கு என்னென்னா இது நீங்கள் ப்ரீ புக் பண்ணுற மாதிரி இருக்கும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், என்ன தான் உங்களுக்கு ப்ரீ புக் பண்ணாலும் நிறையா பணம் இருந்தாலும் குறைவான அளவு கன்றுகளை வாங்கி முதல்ல இங்கே ரெண்டு மூணு வருஷம் அப்சர்வ் பண்ணுங்கள்.
ம். ம்.
சரியாக வரும் பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ கன்றுலாம் வச்சுக்கலாம். அதான் நம்ம கூட.
ஏன்னா இப்போ அந்த கன்றுகள் நாலு நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் காய்ப்புக்கு வரப்போகுது.
ஆமாம், ம் மூன்று ஆண்டுலேயே வந்துடும்.
நாலுலேருந்து ஆறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் காய்ப்பு வரும். ஒரு ரெண்டு மூன்று ஆண்டு பட் நல்ல பலன்.
பட் நாலு ஆண்டு நல்லா பலன் தரும். ம் ம்
இப்போ ஒரு ரெண்டு ஆண்டு வைக்கும்போது எவ்வளோ கண்கள் வந்து வளருது அப்படின்னு பார்த்து கூட நம்ம அடுத்தடுத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம்ல.
ஆமாம், அவ்வளோதான். நீங்கள் அவ்வளோதான். நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி கொஞ்சம் பண்ணிவிட்டு குரோத்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்.
ஓகே.
நீங்கள் நான்கு ஆண்டு வெயிட் பண்ணுறது ஒரு ஒரு வருஷமாக நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மரம் நல்லா துளிர் அடிக்குதா, ஃப்ரீயாக வளருதான்னு தெரிஞ்சு நீங்கள் அடுத்து நீங்கள் ரீபிளான்டேஷன் அடுத்தது நீங்கள் கொண்டு போயிடலாம்.
ம். இப்போ இந்த மரம் நடுறதுக்கான ஏதோ காலநிலை, இப்போ நம்ம பகுதியில் வெயில் மழை மாதிரி இருக்குல்ல, எந்த ப நேரங்களில் நட்டால் அது உடனே நமக்கு வேர் பிடிச்சிரும்?
ம் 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 நீங்கள் வழக்கம் போல தான் ஆடிப்பட்டம் தான், ஆடிட்டும் ஆவணி பட்டம்.
ஆடி பண்ணால்
எப்போ அதிகமான ச சராசரி மழையும் காற்று ஈரப்பதம் அதிகமாக இருக்கோ அப்போ வந்து எல்லா பயிரும் நடவு செய்யலாம்.
நடவு பண்ணிக்கலாம். இப்போ அப்படி பண்ணால் எல்லா பயிரும் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ அதான் சரியான காலகட்டம்.
ஏன்னா விவசாயிகள் வந்து ஒரு வீடியோ பார்த்தோன்னா உடனே ஒரு ஆர்வம் இருக்கும்.
ம் ம்
அது வந்து எப் எந்த நேரத்தில் வைக்கணும்லாம் தெரியாது, உடனே வேணும் எனக்கு.
ம் ஆமாம்.
அப்புறம் வாங்கிட்டு சார் அப்புறம் கன்று வந்து இறந்துருச்சு. ஏன்னா ஆயிரக்கணக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இது நூறு இரநூறுல ஆயிரக்கணக்கில் பண்ணும்போது ஒரு கன்று இறந்துட்டாலே பெரிய லா லாஸ் நம்மளுக்கு.
இப்போ என்னோடய அட்வைஸ் என்னென்னா, இப்போ நடவு பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஜனவரிக்குள்ளே நடவு முடி முடிச்சிருங்க.
ம் முடிச்சிடணும். அதுதான் அந்த காலநிலை, இந்த கால ஜூன்ல அதுக்கப்புறம் இந்த இடைவெளிக்குள்ளே நம்ம முடிச்சுக்கணும்.
திரும்ப நடவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஜூனில் ஆரம்பிங்க. நடவு பண்ணாதீங்க.
ஓகே.
நிறைய ஒரு வாரம் நடவு பண்ணி தான் தீர்வு நடம் முடிச்சிங்கன்னா நிறைய நீர் வளமும் உங்களுக்கு பாலி ஷீட் மாதிரி க்ரீன் ஷேடோலாம் கொடுத்து பண்ணுற மாதிரினா பண்ணிக்கோங்க.
ம் ம் ஓகே.
வேறு சில பேர் விருப்பப்பட்டு வேறு வழியில் அப்போ பண்ணால் அப்படி தான் பண்ணணும்.
இப்போ நம்ம இந்த கன்றுகளை வந்து எப்படி நீங்கள் நம்ம பகுதிகளுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கீங்க?
இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன கேரளாவில் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் பெரிய பெரிய நர்சரியில்.
ம் ம் ம்
ஸோ அங்கே நம்ம ப்ரீ புக் பண்ணி நீங்கள் விவசாய பெருமக்கள் நம்மகிட்ட பணம் கொடுத்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா முறையாக இருந்தாலும் வெயிட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. ம்
நான் உங்களுக்கு மொத்தமாக ஒரு லாரி வச்சு கொண்டு வந்து வர விலைக்கிற விவசாயிகளை வர விலையை கொடுத்துருவோம்.
ஓகே.
முடியாத விவசாயிகள் நம்ம M S S transport, A one transport, ஆமாம் டிரான்ஸ்போர்ட் ஆமாம்.
ம் அது மூலமாக எவ்வளோ நாள் வரல வெயிட்டிங் பீரியடு ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம கொஞ்சம்
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள்லேருந்து அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் வரை கண்டிப்பாக வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணால் தான் கன்றுகள் கிடைக்கும்.
ஓகே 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 ஓகே. அப்போ வந்து இப்போ கூடிய விரைவில் நமக்கு வந்து ஜாதி பத்திரியும் வந்து நமக்கு கன்றுகள் வந்து யூடியூப் ஜாதி கன்று ஜாதி பத்திரி கன்றுகள் வந்து you two organic மூலிமா நமக்கு வந்து கிடைக்க போகுது.
ஜாதி கன்று. ம் ம் ஆமாம், கண்டிப்பாக நம்ம அதுதான காணொலி தான் அது.
ஓகே
நம்ம யூடியூப் ஆர்கானிக்கில் தரமான ஜாதி காய் நாற்றுகள் கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே. கண்டிப்பாக ப்ரீ புக்கிங் தான்.
இன்னும் ஆமாம், மேலும் அதுக்கு தேவையான ஆலோசனை, உரம் மேலாண்மையெல்லாம் நம்ம you two organic தனியாக வழங்க தயாராக இருக்கும்.
அது
பிளான்டேஷன் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ மற்ற தகவலாக வேணும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள்.
ஓகே. நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.